அதே எண்ண ஓட்டம், அதே போராட்டம், பின்னோக்கி வந்துட்டார். இப்படி ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று இரவு மூன்று பகல் கழிந்ததாம். பார்த்தார் சுவாமி, இப்படியே விட்டா இவன் தாங்க மாட்டானத்தா. மூன்றாவது நாள் இரவு மூவாயிரம் வேதியர்கள் கனவிலும் ஒரே நொடிப்பொழுதில் தோன்றினாராம். நமக்குற்ற பெரும் அடியவன், நம்மை தவிர வேறு ஒன்றுமே அறியாதவன், பதஞ்சலி வியாக்கிரபாதர் வரிசையிலே சேர்க்கணும்டா அவனே. இவன் தெற்கு கோபுர வாசலுக்கு வெளியே தோப்புலே வரலாமா போலாமான்னு நினைத்து மனதோடு போராடி கொண்டு அங்கேயே காத்திருக்கான். நான் சொன்னாலும் வரமாட்டான், நீங்கள்லாம் காலையில புறப்பட்டு போங்க, பூர்ணகும்ப மரியாதையோடு தேவர்கள் ரிஷிகள்லாம் வந்தா எப்படி வரவேற்பீர்களோ அப்படி அழைத்து வாருங்கள், உள்ளே காலை பதிக்க மாட்டேன்னு அடம் பிடிப்பான். அப்பா நடராஜருடைய ஆணை, தெற்கு கோபுர வாசல்லே ஒரு பெரிய அக்னியை பிரதிஷ்டை பண்ண சொல்லியிருக்கார். அதன் உள்ளே நீ மூழ்கி எழுந்தால் நீ எந்த பிறவியினால் வந்த வாசம் தடைன்னு நினைத்தாயோ அது நொடி பொழுதிலே கலைந்து போகும். சுவாமியினுடைய வாக்குன்னு சொல்லுங்க, அதற்கு கேட்பான்னா. அத்தனை வேதியர்களும் விடிந்த போது சபையை சுற்றி கூடினார்களாம். கோபாலகிருஷ்ண பாரதியார் அப்படியே சொல்றார், ஒரு ஒரு பேரையா சொல்றார். சந்திரசூட தீட்சிதர்னு ஒருத்தர் இருந்தாராம். அப்பா நான் ஒரு கனவு கண்டேன், என்ன கனவுன்னா வர்ணிச்சு சொன்னார்.